சிவய நம. Sai Shivan நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் அறிய வேண்டிய ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது சாய் சிவன் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் பதிவு மகர ஜோதி மற்றும் மகர விளக்கு. மகர ஜோதி காண ஆண்டுதோறும் பல்லாயிரம் பக்தர்கள் 48 நாட்கள் முதல் 60 நாட்கள் வரையிலான கடுமையான விரத முறைகளை கடைபிடித்து வருகிறார்கள். அப்படி வரும் பக்தர்கள் இருமுடி கட்டி மகர விளக்கு பூஜை தினத்தன்று சபரிமலைக்கு வந்து காத்திருப்பார்கள். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் 7 நாட்கள் மகர விளக்கு பூஜை திருவிழாவாக இன்றளவும் கொண்டாடப்படுகிறது. விழாவின் இறுதி நாளில் காட்டு தேவதைகள் மற்றும் தெய்வங்கள் அமைதிப்படுத்துவதற்கான குருத்தி எனும் சடங்கு நடக்கிறது. தை மாதத்தில் வரும் மகர சங்கராந்தி எனப்படும் நாளில் சூரிய மறைவிற்கு பின்பு பொன்னம்பலமேட்டில் பேரொளி ஒன்று தோன்றி மறைகிறது. இதுவே சாஸ்தா ஜோதி வடிவில் தோன்றுவதாக நம்பப்படுகிறது. வானில் இருக்கும் கண்ணுக்கு தெரியும் நட்சத்திர கூட்டங்களில் அதிக ஒளிமயமாக இருப்பது சிரியஸ் எனும் நட்சத்திர கூட்டமாகும். இவை பார்ப்பதற்கு வேடன் போல் இருக்கும். மகர ஜோதி அன்று சாஸ்தா வேடன் போல் காட்சி அளிப்பதாக நம்பப்படுகிறது. இதுவே மகர ஜோதியாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. அடுத்தபடியாக மகர விளக்கு தரிசனம். மகர விளக்கு தரிசனம் என்பது அடுத்து நடக்கும் நிகழ்வாகும். பெரும்பாலானவர்கள் இரண்டையும் சேர்த்து குழப்பிக் கொள்கிறார்கள். மகர விளக்கு என்பது தை 1ஆம் தேதி மாலை 6:30 மணியளவில் காட்டில் குடியிருந்து வரும் ஆதிவாசிகளால் ஐயப்பனுக்காக காட்டப்படும் கற்பூர ஆரத்தி என்று சிலர் கூறுகின்றார்கள். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் போல் இந்த மகர விளக்கானது அப்பாச்சி மேடு, பம்பை, பெரியனவட்டம், புல்லுமேடு ஆகிய இடங்களில் இருந்து காணலாம். புல்லுமேடு பகுதியிலிருந்து இந்த ஜோதி நன்றாக தெரியும். பேரொளியாக ஜோதி வடிவில் காட்சி தரும் ஐயப்பனை தரிசனம் செய்தவுடன் பக்தர்கள் ஓம் சுவாமியே சரணமையப்பா என்ற பக்தி முழக்கம் எழுப்புவது அந்த விண்ணை எட்டும். அதை கேட்கும் பலருக்கும் மெய் சிலிர்க்கும். மகர விளக்கு நாளில் ஐயப்பனுக்கு திரு ஆபரணம் அணிவிக்கப்படுகிறது. சிறப்பு அலங்காரத்தில் பந்தள ராஜாவாக தீபாராதனையில் சுவாமி ஐயப்பனை காண கண்கோடி வேண்டும். இந்த பதிவை கேட்கும் அனைவருக்கும் ஐயப்பனின் அருள் கிடைத்து நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்புடனும் வாழ்வீராக. நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.